Pasuram நான்கு. ஆழிமழைக்கண்ணா ஒன்று நீ கை கரவேல் அப்படின்னு ஆண்டாள் இன்னைக்கு ரெயின் சைக்கிளை பற்றி சொல்லியிருக்காங்க. ஆச்சாரியர்கள் இந்த ஆழிமழை கண்ணா அப்படிங்கிறது மழைக்கு அண்ணனான வருணன் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். இல்லைன்னா வழக்கம் போல் கிருஷ்ணரை குறிப்பிடுற மாதிரி கண்ணா அப்படின்னு நாம் இதை அர்த்தம் பண்ணிக்கலாம். ஒன்று நீ கை கரவேல், அவருடைய கையிலிருந்து எப்படி அருள் கொட்டுமோ, பெருமாளுடைய கையிலிருந்து வரும் அருள் எப்படி சீராக வருமோ அது மாதிரி மழை பொழியணுமா. ஆழி உள்புக்கு முகந்து கொடார் தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்க்கருத்து, அதாவது அவருடைய உருவம் கருத்த நிறமான அந்த கார்மேக கண்ணன் போல அந்த மேகங்களும் கருத்து பாலியந்தோளுடை பற்பநாபன் கையில். பாலியந்தோளுடை பற்பநாபன்கிறது நம்மளுடைய திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி. இன்றைய திவ்ய தேசத்தை ஆண்டாள் டைரக்டாகவே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவருடைய கையில் எப்போதும் பெருமாளுடைய தோல் எப்படி விரிந்து அதில் சங்கு சக்கரம் இரண்டும் எப்படி இருக்கும், ஆழி போல் மின்னி. இந்த மழை எப்படி இருக்கணும்னா, அதாவது இந்த மின்னல் அவருடைய சக்கரம் போல் அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கணுமா. அதுக்கப்புறம் அவருடைய சங்கு, அந்த சங்குல இருந்து வர்ற மழை அது எப்படி இருக்கணும், வலம்புரி போல் நின்றதிர்ந்து, அந்த சத்தம், அந்த இடிச்சத்தம் அந்த மாதிரி இருக்கணுமா. அதை தான் இதில் சங்கு சக்கரம் இரண்டையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் இன்றைய கோலத்தில் நான் சங்கு வரைஞ்சிருக்கேன். நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்க சங்கு பூக்களையும் இந்த வீடியோவோட எண்டில் ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல், ராவணனை ராமர் அம்புகளால் தாக்கும்போது அந்த அம்புகள் எல்லாம் சரமழை போல பொழிஞ்சதாம். அந்த மாதிரி இந்த மழை பொழிய வேண்டும். வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்கிறோம். இந்த உலகம் இன்பமான இடமாக இருப்பதற்கு நன்றாக மழை பொழிய வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. இதில் லகர வரிசை பதினோரு முறை ஆண்டாள் குறிப்பிட்டிருக்காங்க. பெரியாழ்வார் அவர் அவங்களோட தந்தை கூட பத்து முறை தான் பிரபந்தத்தில் குறிப்பிட்டிருக்காரு. குருவை மிஞ்சிய சிஷ்யன்னு நிரூபிச்சிருக்காங்க. நம்ம தமிழுக்கே இது ஒரு சிறப்பு இல்லையா? இந்த சங்கு பூக்கள் இப்போ உங்களுக்கு அழகாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் கோலம் பூஜை எல்லாம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நடைபெற்றது. கோலத்தை பாருங்கள், கிளி ரூபத்தில் ஆண்டாள். ஆண்டாள்.